வேக வச்சுட்டு த வடிகட்டி செய்தோம்னா நல்லா ஒன்றும் உதிரி உதிரி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த மாதிரி செய்து பாருங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு பெரிய கப்பு சேமியா நான் போட்டிருக்கேன். எண்ணெய் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஏன்னா ஒட்டினா ஒன்றும் ஒட்டாமல் வரும். எண்ணெய் ஊற்றி கிளறிட்டு ரெண்டு கொதி கொதிச்சிட்டோன்னே நம்ம வடிகட்டிக்கலாம். முக்கால் பதம் வெந்தோடனே நம்ம வடிகட்டிக்கலாங்க. வடிகட்டி எடுத்து த பச்சை தண்ணி ஊற்றி நம்ம அலசி எடுத்து வச்சுக்கலாம். வடிகட்டியில் ஃபேன் வச்சுருக்கேன். ஃபேனில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோன்னா கடுகு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு சேர்ந்தோடனே வெங்காயம் போட்டுக்கலாம். உப்புமா செய்கிறது நம்ம வெங்காயம் வந்து நீள வாக்கில் கட் பண்ணிக்கணும். அப்போ கொஞ்சம் அந்த டேஸ்ட் வரும். ஒரு பெரிய வெங்காயம் ரெண்டு கப் வெங்காயம் கட் நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கணும். வெங்காயம் போட்டுக்கலாம். கறிவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். காஞ்சி மிளகா ஒரு காஞ்சி மிளகா போட்டுக்கலாம். எல்லாம் போட்டு நல்லா வதக்கலாம். வெங்காயம் வதக்கணுன்னா தக்காளி ஒரு தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டு வதக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மசாலான்றதுனால நம்ம வெங்காயம் தக்காளி இப்போ காஞ்சி மிளகா போட்டிருக்கேன். மிளகாத்தூள் போட்டு செய்ய போகிறோம். வெங்காய தக்காளியை நல்லா வதங்கியாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கியாச்சு. மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் போட்டு இது பண்ணி மசாலா ரொம்ப சேமியா செய்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சால்ட்டு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், உப்பு, வெங்காய தக்காளி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வதங்கினோடனே ஒரே ஒரு கால் டீஸ்பூன் தண்ணி ஊற்றிக்கலாம். அந்த மசாலாவுக்கோசரம் மிளகாத்தூள்லாம் போட்டிருக்கீங்களே, அந்த மசாலா கொதிக்கிறதுக்கோசரம் ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். முதல்ல வேக வச்சு வச்சுட்டுனா ஒரு கால் டம்ளர் தண்ணி இந்த மசாலாவுக்கு மட்டும்.
கால் டம்ளர் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கொதிச்ச உடனே இந்த சேமியாவை போட்டுக்கலாம். நல்லது நல்லா மசாலா நல்லா கொதிக்குது. இப்போ ச இந்த சேமியா வேக வச்சு வடிகட்டி வச்சுருக்கீங்க இல்லையா, இப்போ இது போட்டுக்கலாம். இந்த மாதிரி வேக வச்சு வடிகட்டி போட்டோம்னா குழகுழப்பு வராது. இல்லை தனித்தனியாக உதிரி உதிரியாக நல்லா சேமியா உதிரியாக வரும். நீங்களும் இது மாதிரி செய்து பாருங்கள். போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாங்க. அந்த மசாலாலாம் சேமியாவில் ஊறுவா ஊறிட்டு ரெண்டு நிமிஷம் போட்டு நல்லா கிளறிட்டு மூடி வைக்கலாம். ரெண்டு நிமிஷம் மூடி வச்சாச்சு. அது நம்ம சேமியாவில் வந்து அந்த மசாலா மொத்தம் ஊறிடும். மசாலா சேமியா உப்புமா இப்போ ரெடி ஆகிடுச்சு. இந்த தேங்காய் சட்னி தொட்டுக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கொத்தமல்லி போட்டு இறக்கலாங்க. இப்போ மசாலா சேமியா ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.